Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து சிங்கிரால் தான் கொண்டு வந்தார். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து சிங்கிரால் 65 தான் செய்ய போகிறோம். இந்த இறாலை வந்து கையை வச்சு தான் பிடிச்சிட்டு வந்தது. அப்புறம் இதோட ரேட்டு வந்து 1200 ரூபாய் இருக்கும்னு சொன்னார். இது வந்து ஒரு 1 kg இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சிக்கன் இல்லை சிங்கிரால் 65 தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை எடுத்துருங்க. முள்ளை இப்போ உடைச்சாச்சு. இப்போ உடைச்சிட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து சிங்கிரால வந்து வேக வைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து வேக வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும், சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வந்து இதை நம்ம உடைச்சி இதில் உள்ள சதையை எல்லாமே எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மண்டையை உடைச்சிருவோம். எப்படி பிடிச்சி உடைச்சிருவோமா? வாழை முத்தி அவ்வளோதான். அடுத்து வந்து கட் பண்ணணும். கத்திரிக்காய் எடுத்து அடுத்து வந்து கட் பண்ண போகிறோம். இதை மட்டும் எடுங்க.
சின்ன சின்ன சொல்லு.
எதை நம்ம சொல்கிறோமோ அதை மட்டும். பாப்பா அவ்வளோதான். இப்போ வந்து சதையை எடுத்தாச்சு. யாரோ கத்துது. மண்டையில சதை இருக்கான்னு பார்ப்போம். மண்டைக்குள்ளேயும் சதை இருக்கு.
இது அவ்வளோதானே சதை இல்ல? ம்.
காலில் விரல் இருக்கு.
விரல்ல எல்லாம் எடுக்க முடியுமா? குட்டி குட்டியா இருக்குமே. ஓ, முள்ளெல்லாம் குத்துது. ஓ, ஆமா ஆமா ஆமா, உடைக்கணும். இதை நக்க தான் செய்யணுமா? லைட்டா குழல்ல வச்சு நச்சிருவோம். இதுவும் சதை தான். முள்ளு குத்துதானே கொஞ்சம். இது என்னதுமா, கொழுப்பா? ஓ ஓ, கைக்கு குழல் வச்சு லைட்டா உடைச்சிருவோம். லைட் எரியுதா? எரியுது. இப்பதான் இதுல உள்ள சதை எடுக்க முடியும். ட்ரெஸ்ஸில் தெரிச்சுட்டு பரவாயில்ல பரவாயில்ல, வச்சுக்கலாம். இப்போ இதில் உள்ள சதை எடுத்துருவோம். தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெடி விட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. என்னம்மா, அதானே இப்போ சரஸ்வதி பூஜை வரும்னா.
இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்புறமேட்டு நான் பையா எடு.
அதெல்லாம் அப்புறம் எடு, கொம்பில் மட்டும் எடு.
முள்ளு எப்படி இருக்கு பாரு. கையை வச்சு பிடிக்கும்போது முள்ளு குத்தாதா?
முள்ளு குத்தும் பாரு அடிக்கும். அடி மேற்கொண்டு போடத்தாச்சு.
எப்படி தூக்கிட்டு வருவீங்க முள்ளு குத்தாம?
கையை வச்சுதான்.
க்ளவுஸ் போட்டுக்கனால குத்தாதா?
ம்.
க்ளவுஸ் இல்லாம போனா பிடிக்க மாட்டீங்களோ?
கையை வச்சு பிடிப்போம், க்ளவுஸ் போட்டு. இந்த லெக்கில் நீ கரெக்டாக இருக்க பாப்பா.
பெரிய எடுக்க வேண்டாம், இருட்டுக்குள்ள எடுக்க வேண்டாம்.
தெரியும் தெரியும்.
அவ்வளோதான். இப்போ வந்து ஈஸியாக உரிச்சாச்சு. இனி வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு மசாலா எல்லாமே போட்டுட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். அப்படியே க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் வாங்க. இதுலேயும் குடல் இருக்கும். காணோம், குடலை காணோம். இருக்கு. அவ்வளோதான். இனி வந்து நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிடுவோம். அப்பதான் நமக்கு வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கட் பண்ணிடுறேன் கொஞ்சம் கொஞ்சமா, பெருசு பெருசா இருக்கிறதுல. சும்மா இருப்பா. இப்போ வந்து கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமா போதும், நிறைய வேண்டாம். கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமா சிக்கன் மசாலா, அப்புறம் மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா,
ஒரு செவையில் இப்போ ஏன் அப்படி கொண்டுட்டுலாம் பறந்துட முடியும்? அப்போ போகிற அளவுக்குலாம் கொண்டுட்டு வர முடியுமா? என்ன?
கொஞ்சமா கடலை மாவு, அப்புறம் கொஞ்சமா சோள மாவு.
அப்புறம் கொஞ்சமாக தயிர். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ரெண்டையும் சேர்த்து போதும். படிச்சுட்டு வா. சொரண்டாத. உனக்காண்டி தான் அம்மா வந்து மசாலாலாம் கம்மியாக போட்டிருக்கேன். அப்பா உடனே எடுக்கு. எடுத்துருவோமா? அவ்வளவுதான். சூப்பரான எம்மியான சிங்கிரால் 65 ரெடி. கிரேவி இந்த மாதிரி வைக்கிறத விட இப்படி ஃப்ரை பண்ணி கொடுக்கறது தான் குட்டி பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். நீங்களும் சிங்கிரால் கிடைச்சா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.